காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் எல்லாருக்கும். சண்டையெல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? சண்டை ஒன்றும் போலையே. ஒரு வழியாக மழை பெஞ்சு ஓஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் இந்த தண்ணியெல்லாம் ஜாலியாக குளிக்கலாம். ஏன்னா ரொம்ப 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 ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் கட்டி போட்ட மாதிரி. ஏதோ பரவாயில்ல, கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. மழை வராத டைம் கொஞ்சம் கூலிங்காக இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது. மழை வர்ற டைம் கொஞ்சம் வெயில் வந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுது. இதுதான் நம்ம மனுஷனோட குணமே. இருக்கிறத வச்சு நம்ம அனுபவிக்கணும்னு தோணாது, இல்லாததை நம்ம தேடிட்டு இருப்போம். கரெக்டா? இந்த மாதிரி ஏழைகளும் கொஞ்ச நாள் ஏசியில் இருக்கணும் தான் கடவுள் இந்த குளிர்காலத்தையும் மழை காலத்தையும் கண்டுபிடிச்சிருப்பாரோ என்னமோ எனக்கு தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுதா? நம்ம தோட்டத்தில் 2 கொடை வந்திருக்கு, இந்தா பாருங்க. பட் ஆனால் இதை சாப்பிடக்கூடாதுங்க. இது வந்து விஷக்காளான்னு சொல்லுவாங்க, மரக்காளான்னு இந்த மாதிரி கேட்டகரியில் சொல்லுவாங்க. நல்லா வந்து அது வந்து நல்லா பிளெயினாக நல்லா இருக்கும். இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. இதெல்லாம் பார்த்தாலே பிச்சு போட்டுறணும். ஏன்னா வேற யாராவது சாப்பிட்டு அவங்க வகுத்துக்கு சரியில்லாமல் போய் இது தேவையா நமக்கு? வாழ்க்கைக்கு தேவை பாவக்காய் எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை. அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நிஜமாவே செம்மையங்க. இந்த நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலத்துலலாம் யாருங்க மாத்திரையெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த சுகருக்கெல்லாம் இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட்டு அது கூட ரெண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட ரெண்டு ரெண்டு மாத்திரையும் சேர்த்துக்கிறீங்க. அதெல்லாம் இல்லாமல் அந்த சுகர் பேஷண்ட்லாம் நிறைய இருக்காங்க, ஷேர் பண்ணி விடுங்கப்பா. அவங்கெல்லாம் அந்த பாவக்காய் எடுத்துக்கோங்க, வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த உணவே மருந்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எந்த மாத்திரையும் சாப்பிட தேவையில்ல. ஒரு பேஷண்ட்டு அவர் பேஷண்ட்டாக இருக்கிறதையும் தாண்டி அவர் எடுத்துக்கிறார்ல மெடிசன், அதில் தான் மிகப்பெரிய பேஷண்ட்டாக மாறுறாரு. ஏன் அப்படின்னா, ஸோ அந்த டேப்லெட்ஸ் வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனையை, வயிற்று புண்ணு, அல்சர், இந்த மாதிரி எதையோ உண்டாகிறது. பட் அதையெல்லாம் தாண்டி நம்ம சாப்பிடுவது மூலியமா எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்குறது தான் நிஜமாக ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா ஒரு நோய் வந்தால் கூட அவங்க அந்த தாங்கிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த சைடு எஃபெக்டை தாங்கிக்கிற மாட்டேங்கிறாங்க அந்த மெடிசனில். ஸோ அதுதான் நான் சொல்ல வர்றேன். பீர்க்கங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பீர்க்கங்காய். ஸோ பீர்க்கங்காய் வந்து நிஜமாக பெண்கள் எடுத்துக்கிறணுங்க. ஒவ்வொரு பெண்களும் எடுத்துக்கிறணும். ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, பீர்க்கங்காய் சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பைக்கு மிக நல்லதுங்க. கர்ப்பப்பை சம்பந்தமாக இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இந்த பீர்க்கங்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட தோல் இருக்கு இல்லையா, இதோட தோலை கூட நம்ம வந்து இந்த சட்னி வைப்பாங்க இல்லையா? அது மாதிரிலாம் சாப்பிடலாம். அப்புறம் அந்த காய்கறி வந்து இந்த பொரியல், சாம்பாருக்கெல்லாம் செம்மையா இருக்குங்க. வேற லெவல்ல இருக்கும். அந்த புடலங்காய் சாயல் மாரி தான் நீட்டமா தான் தொங்கும். பட் ஆனா இது வேற லெவலுங்க. என்ன ஒண்ணு எங்ககிட்ட ரூ. 30க்கு எடுப்பாய்ங்க. சந்தையில உங்ககிட்ட ரூ. 60, ரூ. 80 வரைக்கும் விப்பாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறணுங்க. விவசாயிகள் பாவங்க. ஆனா ஒண்ணுங்க, நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் தான். ஆனா அந்த செலவீனம், செலவீனம், வாடகை, கமிஷன், உரம், மருந்து, களைவெட்டு, கூலி அப்படின்ட்டு விவசாயியோட வாழ்க்கை முன்னேறாமயே போயிட்டு இருக்குங்க. ஒரு நகை எடுக்கிறீங்க. அந்த நகைய செஞ்சதுக்கு செய்கூலிய நீங்களே குடுக்குறீங்க. கரெக்ட்டா? குடுக்குறீங்களா இல்லையா? சேதாரம். இப்ப நான் இத வந்து ஒரு வண்டு வருது, அடிபட்டிருக்கு. இதுல வந்து குருவி கொத்துது. இதோட சேதாரத்த வாங்குற அந்த காய வாங்குற உங்ககிட்ட நான் கேட்பேனா? கேட்க மாட்டேன். ஆனா கேட்பாங்க. ம்.